Welcome to UngalMayan vlogs மக்களே. இன்னைக்கு ஃபுல் மூன், அதாவது ரெட் கலர் மூனாக வந்து தெரிய போகுது, முழு பௌர்ணமி. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து அதை பார்க்குறதுக்காக நாங்கள் அப்படியே சொன்னா இருக்கோம். என் கூட வந்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை லக்ஷன், ஹாய் சொல்லு.
ஸ்நாக்ஸ் வாங்க போகிற மக்களே, உங்கள் குட்டி மாயன்.
ஆ கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
இது அது இருக்கேண்ணா கையில் போதுமா? அதே இருக்கு, இதே இருக்கு அம்மாக்கா அது ஓகே. மக்களே, பௌர்ணமி பார்க்கறதுக்கு ஸ்நாக்ஸ் எடுக்கிற எடுக்கிறேன்ட்டு ஃபுல்லாக எடுத்துட்டோம். எது ஏதோ எடுத்து வச்சுருக்கான், பார்ப்போம். ஆ என்ன வேற என்ன எடுக்கணும்? என்னடா எடுக்கிற?
வாங்க பாய்.
என்னது? சரி எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஸ்மைலி பாலா? ஆ ஆ சரி ஓகே வா. என்னதுடா கையில்? அது எதுக்கு? ஆ சரி ஓடு ஓடு ஓடு. அது என்னது? பாப்கார்னா? பாப்கார்ன் எடுக்கணுமா? ஓகே எடுத்துக்கோ.
இன்னொன்னு இன்னும் எடுத்துக்கலாமா?
ஆ நீ எத்தனை எடுக்க போகிற?
என்ன இருக்குது?
இன்னும் ரெண்டு. ம் ஆ ஓகே. ம் இந்த கிரகணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு நாள் நடக்குது. இன்றைக்கி செப்டம்பர் ஏழு, அதாவது இன்றைக்கி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த கிரகணம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு மிட் நைட்டில் வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு மிட் நைட்டு பன்னெண்டு இருபத்தஞ்சுக்கு முடிய போகுது. கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள்.
மக்களே, நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம இப்ப பாக்கம் செய்ய போறோம். வாங்க வாங்க.
கைஸ், நாம இப்போ பாப்கார்ன் வந்து ஆக்ட் டூ
ஆக்ட் டூ மக்களே, நம்ம ஆக்ட் டூ போற போறோம் மக்களே. ஹாய் மக்களே, பாக்கான் போற போறோம்.
பாப்கார்ன் ரெடி ஆயிட்டு.
பாக்கானா? பாக்கான்னா சுடுகாடா?
பாப்கார்ன் ரெடி எடுக்கிறோம்.
பாப்கார்ன் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பாப்கார்ன் கூட உனக்கு தர மாட்டேன்டா.
அரிசி மாவா? ஏய், எனக்கு
என்ன உனக்கு?
அப்பெல்லாம் வெண்டுக்கும். நான் ஹைட்டு.
சரி, நீ ஹைட்டு தான் உட்கார். ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
மக்கள் ரெடி எடுத்து பாப்பா.
அம்மா மக்களே, பாப்கார்ன் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
மக்களே அரிசியை காட்டுங்க.
அது அரிசி இல்லைப்பா, அது குக்கரில் வச்சிருக்கோம் நாம.
வேட்டத்துல
பாப்கார்ன் குக்கரில்.
மக்களே, நம்ம குக்கர்ல தான் பாக்கன் செஞ்சுக்கிறோம்.
ம்,
பாருங்க,
பாப்கார்ன் எனக்கு தான்,
பாக்கன் எனக்கு தான் மக்களே,
எனக்கு தான் மக்களே,
எனக்கு மக்களே,
எனக்கு தான்.
அப்பாக்கும் எனக்கு தான் மக்களே.
வெரி குட். ம், ரெண்டு பேத்துக்கும் தான் மக்களே.
மக்களே, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பாக்கான். அம்மா
பாப்கார்ன் எடுத்துட்டு இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்?
நிலாவை பார்க்க போன மேல.
ஆமாம், நிலாவை பார்க்க போகிறோம்.
ஏ எனக்கு பாக்கான், உனக்கு பாக்கான், அம்மாவுக்கு தான் பாக்கான் இல்லை.
சரி ஓகே, அம்மா கொஞ்சம் கொடுத்துடலாம்.
சரி.
ஓகே, லைட்டாக சவுண்டு வருது, கேக்குதா?
ஆ ம் ஆமா ஆமாப்பா ஆமா பார்க்க குளுக்குப்பா, தொடப்பா தொடப்பா.
கேக்குதா? ஆ, சத்தம் வருதா? மக்களே, பாப்கார்ன் எங்களுக்கு ரெடி ஆயிருச்சு.
பாக்கான்
பயமா இருக்கு.
அடிக்க போற, அடிக்குமா?
ஆமா, மேலே தூக்கி அடிக்க போகுது. அது
மக்களே பாக்கலாம், லைட்டா சவுண்ட் வருது பாருங்க. குக்கர்ல வந்துச்சா?
ஸ்மெல் வருதா? ஸ்மெல் வருதா?
சாப்பிட கொடுக்குது.
சாப்பிடணும் போல இருக்கா?
ஆமா, ரெண்டு பேர்த்துக்கு நம்மளுக்குறோம்.
ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் மேலே எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் மூணு பார்க்க போகிறோம். மக்களே, இந்த ரெட் மூன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகும், வெளியில் போகாதீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அது அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வெறுங்கண்ணாலேயே அதை பார்க்கலாம். எந்த கிளாஸு இந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். ஏன்னா இது இன்னைக்கு பௌர்ணமியில் வர சந்திர கிரகணம் அப்படின்றதுனால இது வந்து ஒரு ரேர், வருஷத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து இது எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. நானும் லக்ஷணம் தான் வந்து மேலே போய் பார்க்க போகிறோம். மூணு
மக்களே, நம்ம இப்ப பாக்கம் செஞ்சுட்டோம், பாக்குறீங்களா? அழகா இருக்குதா? நம்ம இப்ப சாப்பிட்டுட்டு நிலா பார்க்க போறோம், வாங்க.
லைட்டாக இங்கே பாப்கார்ன் சாம்பிள் பார்த்துருவோம். ஓகேவா? சாப்பிட்டு பாரு.
சூடாக வருது.
சூடாக இருக்க மாதிரி இருக்கா?
வாழ்க்கையில மொத தடவையா தவறுதுல.
ஒரு தடவை தான் தவறு.
எனக்கு என்னமோ தீஞ்ச மாதிரி தெரியுது, லைட்டாக தீஞ்ச வாசம் அடிக்குது. ஒரு வேளை நமக்கு பாப்கார்ன் செய்ய தெரியலையா, இல்லை அந்த பாப்கார்ன் பாக்கெட் எப்படி இருக்கான்னு தெரில. ஓகே, மீதி நாங்கள் போய் டெரஸில் கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? மேலே போகலாமா?
ஆமா. ஆ.
ம்.
One hour later.
உங்க குட்டி மன்னன் பேசுகிறேன்.
கைஸ், இவ்வளோ நேரம் லக்ஷன் வந்து நம்ம கூட வந்து கேட்டுகிட்டு இருந்தாப்புல, இந்த மாதிரி அப்பா எப்பப்பா வரும் எப்பப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாப்புல. டக்குன்னு பார்த்தா தூங்கிட்டார். ஸோ நான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ அந்த மூணு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கைஸ், அதாவது இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சந்திர கிரகணத்தை வந்து நான் பார்த்துட்ருக்கேன். லக்ஷன், அதாவது என் பையன் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து அவன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் தூங்கிட்டான், அவனால் பார்க்க முடியல. இப்போ நான் அதை வந்து நான் பார்த்துட்டேன். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து நான் இதில் இணைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது சயின்ஸ் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வான்வெளியில் ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஓகேங்களா? ஆனால் நம்ம ஜாதக ரீதியாகவோ இந்த ஆஸ்ட்ராலஜி ரீதியாகவோ அவங்க பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து கர்ப்பிணி பெண்கள் பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க கூடிய, அதாவது இந்தந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திர கிரகணத்துக்கு அந்த ரீதியாக ஜாதக ரீதியாக இருக்கக்கூடியவங்க பார்க்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கோட்பாடு அந்த மாதிரிலாம் எதுவும் ஒன்றும் கிடையாது. ஸோ அதை எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்லாம் கிடையாது, எனக்கும் அதில் நம்பிக்கை இருக்குது. ஆனால் வந்து இந்த வான்வெளியில் நடக்கக்கூடிய இந்த ஒரு மாற்றம், அதாவது சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இப்போ இந்த இடத்துல சூரியன், இந்த இடத்துல பூமி, இந்த இடத்துல சந்திரன், ஓகேவா? அதாவது ஆஹ் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி அமைஞ்சிச்சு அப்படி அப்படின்னா அது வந்து ஒரு சந்திர கிரகணம். அதுவே சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல சந்திரன் அமைஞ்சிச்சு அப்படி அப்படின்னா அது வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த சூரிய கிரகணம் அந்த டைம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சூரியன் கிட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் வந்து ஸோ கம்மியாக இருக்கும், சூரிய எனர்ஜி வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கர்ப்பிணி பெண்களோ வயசானவங்களோ இந்த மாதிரி நம்ம வெளியில் வந்தால் அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதாவது ரெட்டு மூன், சிகப்பு சந்திரன், ஓகேங்களா, ரத்த சந்திரன் கூட சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான். இது வந்து ஒரு அரிய வகை காட்சி. வருடத்துக்கு ஒரு முறையோ இரண்டு வருடத்துக்கு ஒரு முறையோ அப்போ நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஓகேங்களா. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் வந்து எல்லாருமே பார்க்கலாம். இதில் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஸோ அப்படி இருந்தாலுமே ஓகே, அதுக்கு நான் ஏற்றுக்கிறேன். நான் சயின்ஸ் ரீதியாக இப்போ நான் வந்து பார்க்கணும்னு நினச்சேன். நான் என் கண்ணோட என் கண்ணு குளிர்ச்சியாக நான் வந்து பார்த்துட்டேன், சரிங்களா. அந்த வீடியோவே நான் உங்களுக்கு நினச்சிருக்கேன், சரிங்களா. அதை நீங்கள் பாருங்கள். அதாவது சூரியன்லேருந்து விழக்கூடிய நீல கதிர்கள் ப்ளஸ் வந்து சிவப்பு கதிர்கள், இந்த இரண்டு கதிர்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளிமண்டலத்தோட பரவல் காரணமாக இந்த நீல கதிர்கள் வந்து கம்மியாகி அந்த சிகப்பு கதிர்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பூமியோட நிழல் வந்து நிலா மேலே விழும். ஸோ அந்த நிலா மேலே விழும்போது அந்த சிகப்பு கதிர்கள் வந்து நிலா மேலே பட்டு அது வந்து பிரதிபலிக்குது. ஸோ இதனால தான் வந்து சந்திர கிரகணம் உருவாகுது அப்படின்னு சொல்லி சயின்ஸில் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய இந்த ஜாதகம் இந்த கோட்பாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திர கிரகணம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கிரகண டைமில் வந்து நம்ம காலையில் வந்து உப்பு தண்ணீரில் குளிக்கணும், கடலில் குளிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த கோட்பாட்டுக்குள்ளே நான் வரல. ஆனால் இயற்கையாக ஒரு நிகழ்வு வந்து வானில் நடக்குது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கலாம். அதில் எந்த தப்புமே கிடையாது, ஓகேங்களா. இதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது, வீட்டை அடைச்சிக்கோங்க, நீங்கள் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதாவது ஒரு பிளட் மூன், சரிங்களா, சிகப்பு நிலா. அந்த சிகப்பு நிலாங்கிறது நிலா வந்து சிகப்பாக இருக்காது. சூரியன்லேருந்து விழக்கூடிய அந்த சிகப்பு கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட நிழல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிலா மறைஞ்சிருது. அப்படி இருக்கும்போது சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த சிகப்பு கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆகுது பூமி, அதாவது நிலா மேலே ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. ஸோ அப்படி ரிஃப்ளெக்ஷன் ஆகும்போது நிலா வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் மூன் மாதிரி வந்து நமக்கு காட்சியளிக்குது. ஸோ இது வந்து ஒரு எண்பத்தைந்து நிமிடங்கள் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, சரிங்களா. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது ஆக்சுவலாக உங்களால் பார்க்க முடியாது, ஏன்னா நான் அந்த வீடியோ நாளைக்கு அப்லோடு பண்ணுறேன், அந்த மாதிரி பண்ண பண்ணுறேன். ஆனால் இந்த டைம் நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த முறை வந்து இந்த நிகழ்வை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், சரிங்களா. ஏன்னா எப்பயாவது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. விண்வெளிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து ஒரு யூகிக்க முடியாத ஒரு விஷயம், சரிங்களா. விண்வெளியை பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன நடக்கும், என்ன செய்ய போகிறோம், அதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு விஷயம். அப்படி ஒரு தெரியாத விஷயத்துல வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த நிகழ்வை வந்து கண்டிப்பாக பார்த்துருக்கணும். பார்க்க தவறிட்டீங்க அப்படின்னா அடுத்த முறை இதை வந்து பார்க்க தவறாமல் பார்த்துருங்க, சரிங்களா. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் மாயன். நன்றி.